ஆண்டுதோறும் நடைமுறைக்கு வரும் பேருந்து கட்டண திருத்தத்தின்படி சைபர் தசம் ஐந்து வீத கட்டண குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வருகிறது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை முதலாம் திகதி முதல் பேருந்து கட்டணம் இரண்டு தசம் ஐந்து சதவீதம் குறைக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு ஏற்கனவே அறிவித்த போதிலும் கடந்த முதலாம் திகதி அறிவிக்கப்பட்ட எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய டீசல் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டது. எனவே புதிய எரிபொருள் விலை திருத்தத்தின்படி பேருந்து கட்டணங்களை சைபர் தசம் ஐந்து வீதம் மாத்திரமே குறைக்க முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய கட்டண திருத்தத்தின்படி சாதாரண சேவைக்காக குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் இருபத்தி ஏழு ரூபாயாகவும் இந்த நிலையில் முப்பத்து ஐந்து ரூபாவில் இருந்து நாற்பத்து ஐந்து ரூபா வரையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் ஐம்பத்து ஆறு, எழுபத்து ஏழு, எண்பத்து ஏழு, நூற்றி பதினேழு, நூற்று முப்பத்து ஆறு, நூற்று நாற்பத்து ஒரு ரூபாய் வரையான கட்டணங்கள் ஒரு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளன. இந்த பேருந்து கட்டண குறைப்பானது சாதாரண சேவைகள், அரச சொகுசு சேவைகள், அதிசொகுசு சேவைகள் மற்றும் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் அனைத்து பேருந்துகளுக்கும் பொருந்தும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மாமுனை பகுதியில் நேற்று இரவு பெருந்தொகையான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடற்படையினர் மற்றும் மருதங்கேணி போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு விசேட சுற்றி வளைப்பு ஒன்று மாமுனை பகுதி முழுவதும் மேற்கொள்ளப்பட்டது. இச்சுற்றி வளைப்பில் முப்பத்தி எட்டு பொதிகள் அடங்கிய எழுபத்தி ஒன்று தசம் நானூறு கிலோகிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். மீட்கப்பட்ட கேரள கஞ்சா மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் அறுபத்தி இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் முப்பத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவற்றில் நாற்பத்து நான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதேவேளை நேற்று வியாழக்கிழமை மாத்திரம் நாட்டில் மூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன்படி கந்தாடை பொதுச்சந்தைக்கு அருகில் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அத்துடன் நீர்கொழும்பு துண்கல்பிட்டிய பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மேலும் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பாதாள உலக கும்பலின் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவவின் நெருங்கிய நண்பரான அமில உப்புல் என்பவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை ஏற்றுமதிகள் மீதான அமெரிக்காவின் நாற்பத்து நான்கு சதவீத ஒத்திவைக்கப்பட்ட வரி விதிப்பால் தீவு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒன்று தசம் ஐந்து சதவீதம் வரை குறையக்கூடும் என்று சர்வதேச நாணய நிதியத்தின் ஒரு அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வரலாறு காணாத டொலர் பற்றாக்குறையால் நிதி நெருக்கடியில் சிக்கிய இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் உலகளாவிய கடன் வழங்குனரிடமிருந்து இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் டாலர் நான்கு ஆண்டு திட்டத்தை பெற்றதில் இருந்து வலுவாக மீண்டுள்ளது. ஆனால் அமெரிக்காவால் தூண்டப்பட்ட வர்த்தக கொந்தளிப்பு தீவு நாட்டின் சுமார் மூன்று பில்லியன் ஏற்றுமதிகளுக்கு நாற்பத்தி நான்கு வீத இறக்குமதி வரிகளை விதித்துள்ளது. இது இலங்கைக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடும் என்று விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வை சுமார் முன்னூற்று ஐம்பது டாலர் பில்லியனுக்கு அங்கீகரித்த பின்னர் கூறினார். எனினும் ட்ரம்பின் முழு வரி விதிப்பானது மூன்று மாதங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆனால் இலங்கையிலிருந்து அமெரிக்க இறக்குமதிகள் இன்னும் பிற நாடுகளைப் போலவே பத்து வீதம் அடிப்படை வரிக்கு உட்பட்டதாகவே இருக்கும். இந்த நிலையில் சர்வதேச கடன் வழங்குனர்களின் திட்டத்தின் வரையறைக்குள் தாக்கத்தை மதிப்பிடுவதற்கும் கொள்கை பதில்களை உருவாக்குவதற்கும் அதிகாரிகளுடன் நெருக்கமாக பணியாற்ற வேண்டுமென்று இலங்கைக்கான I M F திட்டத் தலைவர் இவான் பாபர்ஜியோ ஒரு ஆன்லைன் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அத்துடன் மீதமுள்ள அதிகாரப்பூர்வ மற்றும் வணிக கடன் வழங்குனர்களுடனான இலங்கையின் இருதரப்பு ஒப்பந்தங்களை சரியான நேரத்தில் இறுதி செய்வது முன்னுரிமை என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த ஆண்டு சுமார் இருபத்தி இரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர் வெளிநாட்டு கடனை மறுசீரமைக்க முக்கிய கடன் வழங்குனர்களுடன் இலங்கை ஒரு முதற்கட்ட ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டிருந்தது. இதில் சீனாவுடன் சுமார் நான்கு தசம் ஏழு ஐந்து பில்லியன் டாலர் கடன்களுக்கான ஒப்பந்தம் அடங்குகிறது. இலங்கையின் மத்திய வங்கி விலை ஸ்திரத்தன்மைக்கு தொடர்ந்து முன்னுரிமை அளிக்க வேண்டுமென்றும் மேலும் அடுத்த ஆண்டுக்கான அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தை தொடர வேண்டுமென்றும் அவர் மேலும் செய்தியாளர்களிடம் கூறியிருந்தார்.
கடந்த ஆண்டு ஐந்து வீத வளர்ச்சியை பெற்ற இலங்கை இந்த ஆண்டு மூன்று தசம் ஐந்து வீத வளர்ச்சியை அடையும் பாதையில் உள்ளது என்று உலக வங்கி அதன் அண்மைய அறிக்கையில் தெரிவித்திருந்தது. இது கடந்த அக்டோபர் மாத கணிப்பில் இருந்து மாறலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இமாச்சல பிரதேசத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் முப்பத்தி ஏழுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் சீரற்ற வானிலை மலைப்பகுதி முழுவதும் பரவலாக சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் நானூறு கோடி இந்திய ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்கள் சேதமடைந்துள்ளதாகவும் மீட்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்க கூடும் என்றும் இமாச்சல பிரதேச மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையகம் கூறியுள்ளது. இதனிடையே இந்திய வானிலை ஆய்வு நிலையம் ஜூலை ஏழாம் தேதி வரை மாநிலத்திற்கு மழை எச்சரிக்கையை விடுத்துள்ளதுடன் தொடர்ந்து கனமழை பெய்யக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மாநிலத்தின் மண்டி மாவட்டம் அனர்த்தத்தினால் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதியாக உருவெடுத்துள்ளது. குறிப்பாக துனாக் துணைப்பிரிவில் வீதியில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகம் போன்ற அத்தியாவசிய சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மண்டி மாவட்டத்தில் நாற்பது பேர் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு இந்திய விமானப்படையால் உலருணவுப் பொருட்களும் வழங்கப்பட்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியாக அமெரிக்க காங்கிரஸ் வியாழக்கிழமை அவரது நான்கு தசம் ஐந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வரி குறைப்புகள் மற்றும் செலவு குறைப்புகளுக்கான ஒரு பெரிய சட்டமூலத்தை நிறைவேற்றியுள்ளது. குடியரசுக் கட்சி தலைமையிலான சபை இந்த சட்டமூலத்தை இருநூற்று பதினெட்டு தொடக்கம் இருநூற்று பதினான்கு என்ற குறுகிய வாக்குகளில் நிறைவேற்றி கையொப்பமிட அவருக்கு அனுப்பியுள்ளது. இந்த வாக்கெடுப்பு ஜனாதிபதியின் இரண்டாவது பதவிக்காலத்தில் அவருக்கு கிடைத்த ஒரு பெரிய சட்டமன்ற வெற்றியை குறிக்கிறது. அவரது குடியேற்ற ஒழுக்குமுறைக்கு நிதியை பெறுதல், அவரது இரண்டாயிரத்து பதினேழு வரி குறைப்புகளை நிரந்தரமாக்குதல் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் பிரசாரத்தின் போது அவர் உறுதியளித்த புதிய வரிச்சலுகைகளை வழங்குதல் உள்ளிட்டவை அடங்கும். எண்ணூறுக்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட இந்த சட்டம் ஜனாதிபதியின் இரண்டாவது பதவிக்காலத்தில் அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியை குறிக்கிறது. பெரிய அழகான சட்டமூலம் என்று அழைக்கப்படும் ட்ரம்பின் புதிய வரி மற்றும் செலவின சட்டமூலம் நிரந்தர வரி குறைப்புகளுடன் கூட்டாட்சி செலவினங்களில் குறிப்பாக பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பு மற்றும் எரிசக்தி ஆகியவற்றில் பெரும் ஊக்கங்களை இணைத்து சமூக பாதுகாப்பு வலை திட்டங்களை சீர் செய்யும் ஒரு விரிவான சட்டமன்ற தொகுப்பாகும். இந்த சட்டமூலத்தின் மையத்தில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ட்ரம்ப் சகாப்த வரி குறைப்புகளை நிரந்தரமாக்குவதற்கான உந்துதல் உள்ளது.
ஏனெனில் அவை தற்போது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் காலாவதியாக உள்ளன. நீடிக்கப்பட்ட வரிச்சலுகைகளுடன் இந்த சட்டமூலம் எல்லை பாதுகாப்பு, இராணுவம் மற்றும் எரிசக்தி திட்டங்களுக்கான நிதியை கணிசமாக அதிகரிக்கிறது. இந்த சட்டமூலத்தின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று முன்னூற்று ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள எல்லை மற்றும் தேசிய பாதுகாப்பு திட்டம். இதில் அமெரிக்க மெக்சிகோ எல்லை சுவரை விரிவுபடுத்த நாற்பத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள், ஒரு லட்சம் புலம்பெயர்ந்தோர் தடுப்பு நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மற்றும் குடியேற்ற அமுலாக்கத்திற்கான ஒரு அதிரடி பணியமர்த்தல் என்பன உள்ளடங்கும். இதே நேரம் இந்த சட்டமூலம் சமூக பாதுகாப்பு சலுகைகள் மீதான வரிகளை ரத்து செய்யவில்லை எனவும் குறிப்பிடப்படுகிறது. பர்மிங்ஹாமில் நேற்றைய தினம் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு இந்திய தலைவர் எடுத்த அதிகபட்ச தனிநபர் ஓட்ட எண்ணிக்கையை பதிவு செய்த சுப்மன் கில் வரலாற்று புத்தகங்களில் தனது பெயரை பொறித்தார். இதன் மூலம் அவர் மூத்த வீரரான விராட் கோலியின் நீண்டகால சாதனையை முறியடித்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புனேவில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக கோலி ஆட்டமிழக்காது இருநூற்று ஐம்பத்து நான்கு ஓட்டங்களை எடுத்து அற்புதமான சாதனையை படைத்திருந்தார். எனினும் பர்மிங்காம் எட்ஜ்பாஸ்டனில் இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு அற்புதமான இரட்டை சதம் அடித்து கில் அந்த சாதனையை மீண்டும் மாற்றியமைத்தார். கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டு கில் இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். நாட்டில் அவரது டெஸ்ட் சராசரி பதினான்கு தசம் ஆறு ஆறாக இருந்தது. மேலும் இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்டில் அவர் நீக்கப்பட்ட பின்னர் அவர் தலைவர் பதவிக்கு நியமிக்கப்பட்டது விமர்சனங்களிடையே கேள்விகளை தூண்டியது. இருப்பினும் நடந்து வரும் இங்கிலாந்துடனான ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் இளம் தலைவர் உறுதியாக தனது பதிலை அளித்துள்ளார். ஹெடிங் லிஸ்டில் நடந்த முதல் போட்டியில் நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்த பின்னர் எட்ஜ்பாஸ்டனில் கில் ஒரு அற்புதமான இன்னிங்ஸை உருவாக்கி சவாலான கட்டங்களில் இந்தியாவை நங்கூரமிட்டார். அவரை சுற்றி விக்கெட்டுகள் வீழ்ந்தாலும் கில் உறுதியாக இருந்தார். ரிஷப் பந்த் மற்றும் ரவீந்திர ஜடேஜாவுடன் முக்கியமான இணைப்பாட்டங்களை அமைத்து இந்தியா ஒரு சிறந்த ஓட்ட இலக்கினை எட்டுவதற்கு உதவினார். கில் துணைக்கண்டத்திற்கு வெளியே அதிக ஓட்டங்கள் எடுத்த இந்தியர் என்ற சாதனையை இப்போது படைத்தார். இதை தவிர இங்கிலாந்தில் ஒரு இந்தியரின் அதிகபட்ச தனிநபர் ஸ்கோருக்கான சுனில் கவாஸ்கரின் சாதனையை அவர் முறியடித்தார். சுனில் கவாஸ்கர் இந்த சாதனையை இதற்கு முன்னர் படைத்திருந்தார். இருபத்தி ஐந்து வயதான அவர் கிரேம் ஸ்மித்துக்கு பின்னர் ஒரு இன்னிங்ஸில் இருநூற்று ஐம்பது ஓட்டங்களுக்கு மேல் எடுத்த இரண்டாவது இளைய தலைவர் என்ற பெருமையையும் பெற்றார்.